வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய Vaagai Tamila சேனலில் பார்க்குறது என்னன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அப்படின்னு சொல்லலாம். கத்திரிக்காய் அப்படின்னா நிறைய பேருக்கு பிடிக்காதுங்க. முக்கியமாக சொல்லணும்னா இதனால தோல் அரிப்பு ஏற்படும் அப்படின்லாம் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. கத்திரிக்காய் சாப்பிட்டா நிறைய நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷல் வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். ஒருவேளை நீங்கள் பார்க்கலைன்னா அதனுடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. எப்படி வந்து கத்திரிக்காய் குழம்பு டேஸ்டியாக இப்படி செஞ்சு பாருங்க, சுவையில அள்ளும் அப்படிங்கிற மாதிரி தான். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை தான் முதல் முறையாக பார்க்க வந்திருக்கீங்கன்னா அப்போ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்மளுடைய சேனலில் மருத்துவ குறிப்புகள் இருக்கும், அது மட்டும் கிடையாதுங்க, பாரம்பரியமான சமையல் குறிப்புகள் எல்லாமே நம்ம போட்டுட்டு இருக்கோம். சரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளுடைய Vaagai Tamila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ கர்ப்பப்பை ரிலேட்டட் ஆகட்டும், நிறைய வந்து ஹெல்த்தியான kulambu vagaigal, சட்னி வகைகள், பொடி வகைகள், இந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய ரெசிபிஸ் வந்து போட்டிருக்கோம். ஒருவேளை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கங்க. சரி வாங்க, எப்படி வந்து சுவையான கத்திரிக்காய் குழம்பு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய சின்ன வெங்காயம், அது மட்டும் பூண்டு, இது ரெண்டையும் வந்து உளிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் அளவு இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். அதற்கு குறைவாக இருந்தாலும் தவறில்லை. ஒரு வேளை சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி வைக்க முடியல அப்படின்னா பெரிய வெங்காயம் நல்லா கொஞ்சம் ஒரு மூணு வெங்காயம் அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நிறைய வெங்காயம் இருக்கிற அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். ஏன்னா இது ஒரு புளிக்குழம்பு மாதிரி தான் செய்ய போகிறோம். ஸோ அப்போ ரொம்ப டேஸ்ட் அள்ளும் அப்படிங்கிறது தான். ஒருவேளை சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப சுவை ஜாஸ்தியாக இருக்கும். இதற்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் எப்பவுமே கட் பண்ணால் காரல் தன்மை இருக்குங்கிறது கண்டிப்பாக நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். புதுசாக சமைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்காது. ஸோ எப்பவுமே கத்திரிக்காய் கட் பண்ணோடனே தண்ணியில் போட்டுரும், இல்லைன்னா கருப்பு கலரில் ஆயிரும். இந்த மாதிரி தண்ணியில் போட்டாச்சு. ஸோ இது நம்ம இப்போ எங்கே செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மண் சட்டியில தான் செய்ய போகிறோம். எப்பவுமே எல்லா குழம்புமே மண் சட்டியில் செஞ்சிங்கன்னா சுவை ஜாஸ்தியாக இருக்கும். முக்கியமாக புளி குழம்புலாம் சொல்லவே வேண்டாம். ஸோ அந்த மண் சட்டி வச்சாச்சு. நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ரெண்டுமே சேர்க்குறோம். நல்லெண்ணெய் வந்து சுவையை வந்து கூடுதலாக்கும் அப்படிங்கிறது. இது கூட வந்து யூஸ்வலாக நீங்கள் போடக்கூடிய கடுகு, கருவேப்பிலை எல்லாமே நீங்கள் இதில் போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா வச்சிருக்கீங்க இல்லையா வெங்காயம், பூண்டு, இதை வந்து நல்லா சேர்த்துங்க. அது கூடயே நான் ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், ரெண்டு வரமிளகாய் போட்டிருக்கேன். பச்சை மிளகாவும் சுவையை கூட்டும், அதிகமாக போட்டுறாதீங்க, ஒரு பச்சை மிளகாய் மட்டும் போட்டால் போதும். ஸோ ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டு அது கூட வந்து பெருங்காயத்தூள் போட்டாச்சு. ஸோ இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நல்லா ஒரு மூன்று தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக போடுங்க. பல தக்காளி வந்து ஜா ஜாஸ்தியாக சேர்த்தும் போதும் புளிக்குழம்போட சுவை வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இதை போட்டாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கத்திரிக்காயை போட்டாச்சு. கத்திரிக்காயை போட்டு நல்லா சிம்மில் வச்சுருங்க, நல்லா சுண்ட விடுங்க. அந்த மண் சட்டியோட வாசமும் இந்த கத்திரிக்காயும் சேர்ந்து நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். நல்லா வந்து கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் எண்ணெயிலே நல்லா வெந்துடும், தண்ணியெல்லாம் சேர்த்துறாதீங்க. ஸோ கொஞ்சம் வேகும் போதே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இதுக்கு தேவையான மஞ்சள் பொடி, உப்பு, அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் பொடி இதை போட்டுக்கலாம். இன்னொன்று கரம் மசாலா இல்லைன்னா கறி மசாலா தூள். கறி மசாலானா வேற எதுவும் கிடையாதுங்க, அதாவது கொத்தமல்லி தூள்னு சொல்றாங்க இல்லையா, ஸோ அது இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து நிறைய சேர்த்துறது என்ன அப்படின்னா வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி தான் சேர்த்துவேன். ஸோ அது எப்படி வீட்டில் தயார் பண்ணலாங்கிறது கூட ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். ஒருவேளை நீங்கள் பார்க்கலன்னா அதனுடைய லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு செக் அவுட் பண்ணி பாருங்க. ஸோ இது எல்லாமே போட்டாச்சு. நல்லா வதங்கட்டும், மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கப் அளவு, ஒரு சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கப் அளவு புளியை வந்து நல்லா திக்காக கரைச்சிக்கங்க. கரைச்சிட்டு தக்காளியும் வெங்காயம் அதுக்கப்புறம் கத்திரிக்காய் அது மூணும் நல்லா இந்த மாதிரி சோறை வதங்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது நல்லா கத்திரிக்காய் வந்து வதங்கிரும், எண்ணெயிலே வதங்கிரும். அதுக்கப்புறம் புளி ஊற்றி ரெண்டு மூணு கொதி விட்டாவே போதும். ஸோ இந்த புளியை வந்து ஊற்றிருங்க. ஊற்றிட்டு பச்சை ஸ்மெல் வரன்னு தெரியும். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. வெந்துடும். ஏற்கனவே காய் வெந்துருச்சு, அந்த பச்சை ஸ்மெல் போகிறதுக்கு தான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தேங்காய் பால் இருக்கு இல்லையா, ஒரு அஞ்சாறு பல் எடுத்துட்டு நல்லா அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா புளி வாசனை போனதுக்கு அப்புறமா இந்த தேங்காய் பால் வந்து ஊற்றிருங்க. ஊற்றிட்டு ஒரு ரெண்டு கொதி வந்துருங்க. அவ்வளோதான், அப்படியே அள்ளும் டேஸ்ட்டு. அதுவும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மண் சட்டியில் செஞ்சு பாருங்க, சுவை அலாதியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி கத்திரிக்காய் குழம்பு வைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்பீங்க. அப்படியே சுவை நான் பேச பேசவே எனக்கு வந்து நாக்கில் எச்சில் ஊறுது. அதை மட்டும் ஊற்றி சாப்பிட்டு பாருங்க. அது ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. காரணம் என்னன்னா அதில் போட்டிருக்கிற திங்ஸ் எல்லாமே உங்களுக்கே தெரியும். அதுவும் மண் சட்டியோட சேர்ந்து சமைக்கும் போது இன்னும் நல்லாயிருக்கும். இதை மண் சட்டியில் சமைச்சிங்கன்னா உடனே நீங்கள் எப்பவுமே ஒரு இதில் சமைக்கும் போது வேற ஒரு குண்டானில் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவீங்க. மண் சட்டி பொறுத்தவரையிலும் டிரான்ஸ்ஃபர் பண்ணாதீங்க. அதிலே வச்சிட்டிங்க அப்படின்னா இன்னும் வந்து அதனோட இது ஊறி இன்னும் நல்ல டேஸ்ட் வந்து அதே கொடுக்கும். எப்பவுமே புளிக்குழம்பு வந்து கொஞ்ச நேரம் ஆக ஆக தான் அதனுடைய டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் குழம்பு வேணான்னு சொல்றவங்க கூட இதை சாப்பிட்டு பார்த்துட்டாங்கன்னா இனிமேல் கத்திரிக்காய் புளிக்குழம்பு தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் கிடையாது, பிளேலிஸ்ட் எல்லாமே போய் செக் பண்ணுங்க. இந்த மாதிரி சுவையான டேஸ்டியான, அது மட்டும் கிடையாது மருத்துவ குணம் நிறைந்த பொருட்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளுடைய Vaagai Tamila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாதுங்க, பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் கொடுத்தோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.